இந்த மிஷின் கிராமத்தில் வயல்களில் அறுவடைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மிஷின் இயந்திரம். தற்பொழுது விவசாய வேலைகள் முடிந்துவிட்டது. பயிறு, உளுந்து இதை அந்த கோடைக்கு பிறகு இதை நெல் பயிருடன் சேர்த்து அவர்கள் விதைப்பார்கள். தற்பொழுது அறுவடை முடிந்த பிறகு இந்த பயறு, பச்சைப்பயிறு, உளுந்து, கருப்பு உளுந்து இவைகளெல்லாம் முளைத்து வளர்ந்த பிறகு இப்பொழுது அவர்கள் அறுவடை செய்கிறார்கள். அதைத்தான் முதலில் நான் சொல்வது, ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு நான் சிறுவனாக இருந்த பொழுது இங்கே ஆட்கள் ஆணும் பெண்ணும் வந்து இந்த பயிரை அவர்கள் கையால் பிடுங்கி பிடுங்கி எடுத்து வைப்பார்கள். பின்னடி காய வைத்துவிட்டு அதை ஒரு வீட்டிலே ஏதாவது கொல்லைப்புறத்திலே ஒரு மாடை வைத்து அதை சுத்தவிட்டு நடக்கவிட்டு அதிலிருந்து பிரித்து எடுப்பார்கள். இப்பொழுது மாடுகளே எங்கேயுமே இல்லை. பசுமாடை தவிர வேறு எதுவுமே இல்லை. காளை மாடுகளே இல்லை. அதனால் இப்பொழுது எல்லா இடமும் டிராக்டரும் மிஷினும் தான் அவர்கள் உபயோகப்படுத்துகின்றனர். அவர்களுக்கு இந்த வேலையும் சுலபமாக முடிந்து விடுகிறது. ஆனால் செலவு அதிகமாகும்.